சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன், மனதெங்கும் காயங்களாய். கல்லடிகள் தாங்கிய கள்ளிச்செடி போலவே அழுகிறேன் சோகங்களால்.
ஹே பூஜா, உங்க அண்ணன் ரொம்ப சாஃப்ட் கேரக்டரா இருக்காங்கல்ல?
ஆமா, அவன் பார்க்க தான் அப்படி இருக்கான். அவன்கிட்ட பேசி பாரு.
ஹே, அங்க பாரு, அனுஜா தானே அவங்க நேம்? அவங்க ஏன் இப்படி டல்லா இருக்காங்க?
அனு, அனு.
ஆ, சொல்லுங்க அக்கா. <laughs> அக்கா சொல்றீங்க, நாங்க உங்க கிளாஸ்மேட் தானே?
என்னோட நேம் பூஜா, நீ பூஜானு கூப்பிடு என்ன.
என்னோட நேம் எமிலி, எமி எமினி கூப்பிடு.
அம்மி அம்மினு கூப்பிடு.
ஹே நாட்டி கேர்ள். என்னோட நேம் அனுஜா, நீங்க அனு அனுன்னு கூப்பிடுங்க.
நான் ஆல்ரெடி அனுன்னு கூப்பிட்டுட்டேன் உன்னை. நீ ஏன் டல்லாவே இருக்க? ஒரு இடத்துல தனியா போய் ஒதுங்கி இருக்க, என்னாச்சு?
ஹே, வாட்ஸ் ப்ராப்ளம் யா?
அனு, இந்த பிள்ளை கூடலாம் சேராத, உன்னை இங்கிலீஷ்ல பேசியே கொன்னுருவா. எங்க கூட வந்துட்டால நீ happy ஆ இரு.
ஹே அனு, don't worry டா, பி happy.
இப்பதான் உன்னை பார்க்க அழகா இருக்கு.
இல்லை, ஹிந்தி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு சுத்தமாக ஹிந்தியே தெரியாது.
இதுக்கா? இது ஒரு விஷயமா? எங்களுக்கு தமிழே செம்மையா தெரியாது.
அப்படின்னா உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா?
தமிழே தெரியாது சொல்ல, அப்புறம் எப்படி ஹிந்தி தெரியும்? இவளுக்காவது ஓரளவு இங்கிலீஷ்லயாவது பேச, எனக்கு அதுவும் தெரியாது சுத்தம்.
அப்போ யாருக்குமே ஹிந்தி தெரியாதா? எனக்கு உங்கள்கிட்ட பேசினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. ஹே அனு, நீ இனி எங்க கேங்ல சேர்ந்துருடா.
ரெண்டு பேர் இருக்காவ, கேங்கா கேங்கு.
அப்படி சொல்லாதடா. இனி நமக்கு இப்போ அனு வந்துட்டா, இனி ஒவ்வொருத்தவங்களும் வந்துருவாங்கடா, நம்ம ஒரு கேங் ஆயிரும். பூஜா சி.
அடுத்த இங்கிலீஷ் மேதை வந்துட்டா. ஆ, சொல்லு thamanna.
உன் அண்ணனை ஒழுங்கா இருக்க சொல்லிக்க, தேவையில்லாம த்ரிஷாவோட லைஃப்ல கிராஸ் பண்ணிட்டு இருக்கான், பாத்துக்கோ.
ஃபர்ஸ்ட் த்ரிஷால ஒழுங்கா இருக்க சொல்லு.
த்ரிஷா ஒழுங்கா தான் இருக்கா. ஃபர்ஸ்ட் உன் அண்ணனை ஒழுங்கா இருக்க சொல்லு, அவங்க அம்மாட்ட சொல்லு ஃபர்ஸ்ட். எப்பவுமே த்ரிஷாட்ட என்கிட்ட பேச பேசுன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான்.
சரி சரி, நாங்க பாத்துக்கிட்டோம், நீங்க கிளம்புங்க.
த்ரிஷா அண்ணா அந்த கர்லி ஹேர் வச்சிருப்பார்ல, அவ தானே?
ஆமா, அவதான்.
உங்க அண்ணன் அவள love பண்றானா என்ன?
ஆமா, எப்பவுமே த்ரிஷா த்ரிஷா தான் சாவுங்க. அவனுக்கு அறிவும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
ஹே, உங்க அண்ணனை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்குடா.
அவனை பார்க்கும்போது பாவமா தான் இருக்கான். அவன்கிட்ட பேசி பாரு, அப்புறம் தான் தெரியும். ஹே, காலேஜ் பஸ் வந்துட்டு, வா, நம்ம ஃப்ரண்ட்ல போயிருப்போம். வா அனு, ஸ்பீடா.
ஏக்கா, பிள்ளைகள் வர நேரம் ஆயிட்டுக்கா, நாங்க இனி கிளம்போம்.
ஆ, சரிக்கா, பாத்து போங்க.
ஏ அம்மா, எப்பந்தான் கிளம்புவோம்னு இருந்திருப்பாவன்னு நினைக்கேன். உடனே சரிக்கா சரின்னு சொல்ல, 5 நிமிஷம் இருந்துட்டு போங்கன்னு சொல்லாவளா பாரு. மேகலாக்கா வீட்டுக்கு போமா? சரிக்கா வாங்க. ஏக்கா, வசந்தி அக்கா வீடு வரை போயிட்டு வருவோமா? ஆமா, நானும் சொல்லன்னு நினைச்சேன், நீனே சொல்லிட்டா. வா போவோம். வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, வசந்தி அக்கா, என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கிறிய போல? சரிம்மா, ரெண்டு பேரும் இருங்க. ஏக்கா, இருக்கிறதுக்கெல்லாம் நேரம் இல்லைக்கா, பிள்ளைகள் காலேஜ்ல இருந்து வரோம். ஏதோ விஷயம் இருக்கு, என்ன விஷயமா ரெண்டு பேரும் வந்தியா? நீலாக்காளுக்கு அடிபட்டு இருந்துல, நீங்க பார்க்க போனீங்களா? நான் போனேம்மா, நான் பார்த்துட்டு வந்தாச்சு. ஏக்கா, ஆஸ்பத்திரி போய் காலெல்லாம் கட்டெல்லாம் போட்டுக்கல, அதுக்கு முறை போனீங்களா? இல்லை, ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு முன்னாடி தான் போய் பார்த்துட்டு வந்தேன். அது அடிச்சு போட்ட பிறகும் ஒரு வார்த்தை வந்து எட்டி பார்க்கலையேன்னு புலம்பிட்டே இருந்துக்கா அந்த பொம்பளை. நாங்கள் தான் இப்போ போய் பார்த்துட்டு வந்தோம். ஒரு 2 கிலோ ஆப்பிளும் வாங்கிக்கிட்டு, 2 கிலோ ஆப்பிள் 400 ரூபாக்கா விலைய பத்தியலா. போய் பார்த்துக்கிட்டு வாரோங்க்கா ரெண்டு பேரும். ஐயே, அப்படியே நான் என்ன போகலையேம்மா. சரி, நானும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். சரிக்கா, சரி, அப்போ நாங்கள் இனி கிளம்போம். ஏங்க, ஏங்க, ஏ அம்மா, அந்த நெட்டக்காரன் உடனே சவுண்டும் தர மாட்டான். என்னங்க?
மாப்பிள்ளைக்கு கொஞ்சமாவது மரியாதை தான் அம்மா.
எங்க, நம்ம வெளியில போனா உங்களுக்கு மரியாதை தானே தரேன். வீட்டுல தானே கோவத்துல அப்படி இப்படி சொல்ல, அதெல்லாம் மனசுல வச்சுக்காத ஓய்.
சரி, இப்ப சொல்லு, என்னத்துக்கு கூப்பிட்டா?
இந்த யாரு, நீலா. ஆமா, சரி, அவளுக்கு பேர் வேற மைண்ட்ல நிற்கல. அது நீலாளுக்கு காலு உடஞ்சி போச்சுல, ஆஸ்பத்திரியில் கட்டு போட்டுட்டு வந்திருக்காள். நான் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறேன். மரசா வந்தோடனே சாப்பாடு எடுத்து போட்டு கொடுங்க, சாப்பிட்டுட்டு ஒரு இடம் போகாதீங்க நீங்க. காலம் கெட்டு கிடக்குது, பிள்ளைய வேற பார்த்துக்கிடுங்க. நான் வந்த பிறகு எங்கனாலும் போங்க, சரியா?
சரி அம்மா, சரி. இப்ப மாதிரி பார்க்கணும்னு தோணுச்சே, போயிட்டு வா.
சூர்யா வந்துட்டான் போலக்கு.
சூர்யா, பூஜா எங்க?
பூஜா வாரா பெரியம்மா. பெரியம்மா, உங்களுக்கு உடம்புக்கு பரவாயில்லையா?
ஆமாப்பா, கொள்ளலாம்.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன மக்களே, சொல்லு.
பூஜா, எதுனாலும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு எதுனாலும் போய் பேசு, போ. சரி சித்தி, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
எம்மா, நான் விளையாட போயிட்டு வரேன்.
ஏல, சாப்பிட்டுட்டு எங்கனாலும் போ, நில்லு.
போயிட்டு வரேம்மா, இப்ப வாரேன்.
அண்ணே, நில்லு.
இவ ஒருத்தி ஏன் சொல்லு.
எம்மா, அந்த thamanna பிள்ளை இருக்குல்ல, என்கிட்ட வந்து சொல்லு, உங்க அண்ணனை ஒழுங்கா இருக்க சொல்லுங்க, த்ரிஷாட்ட போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கா. இவனுக்கு என்னம்மா வேலை அந்த பிள்ளைகிட்ட போய் பேசணும்னு அவசியமா? எதுக்கு அது த்ரிஷாட்ட போய் ஓயாம பேசிட்டு இருக்கா?
பரட்டை போட்டு கொடுத்துட்டு.
ஆமா, நான் சொல்லிட்டு அவன் என்ன முறைக்கான்.
எம்மா, எழும்ப வர முடியல என்னால. ஏன் சூர்யா நீ இப்படி பண்ணா? இதுக்காக உன்னை இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருந்து, ஆ? படிக்கக்கூடிய காலத்துல தான் படிக்கக்கூடிய. இப்ப நல்லா படிச்சு ஒரு முன்னேறதுக்குள்ள வழியை பாரு. இப்படி அந்த பிள்ளை முன்னாடியே சுத்திட்டு உன் லைஃப் வந்து ஸ்பாயில் பண்ணிட்டு இருக்காத, சரியா? 1000 நாள் உன்ட்ட நான் சொல்லியாச்சு. மண்டல யாருவா யார் இல்லையா?
அவனுக்கு எங்க யாரு செவிடங்காதுல சங்கு ஊதுன மாதிரி இருப்பான்.
ஒரு பிள்ளை பூஜாட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ண அளவுக்கு நீ இருக்க, அப்படிதானே சூர்யா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை பெரியம்மா.
உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும் போ. நீ ஓவரா போய் மட்டும் என்கிட்ட சொல்லாத. பூஜாவிட்ட ஒரு பையன் இப்படி பேசினா எடுத்துனா உனக்கு கோவம் வருமா வராதா சொல்லு? அதுக்கு முதல்ல பதில சொல்லு, கோவம் வருமா வராதா?
வரோம் பெரியம்மா.
அதே போல தானே அவிய வீட்டில் உள்ளவங்களுக்கும் கோவம் வரும். நீ ஓயாம அந்த பிள்ளைகிட்ட போய் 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 பேசிட்டு இருக்கிறதுக்கு சொல்லு. இங்க பாரு Surya, first and last warning நான் உனக்கு பண்றேன். இனிமேல் நீ அந்த பிள்ளைகிட்ட பேசினேன்னு இருந்துன்னு வச்சுக்கியா, உண்மையில அப்பா சொன்னது மாதிரி உன்னை வெளிநாட்டுல போய் தான் படிக்க வைப்பா, பார்த்துக்க. நாங்க எதுக்குமே தடை சொல்லவே மாட்டோம். First and last warning.
நான் இனி பேச மாட்டேன் பெரியம்மா. இப்ப கோயிலுக்கு போயிட்டு வரேன். அம்மா, நான் சர்ச்சில் இருப்பேன். நான் வேற எங்கேயும் போய் தேடாதங்க, நான் சர்ச்சில் தான் இருப்பேன்.
சரி பாத்து, இருட்டதுக்கு முன்னாடி வீட்டுக்கு வந்துரு.
சரிம்மா, சரி.
எக்க அந்த பையன் திருந்த மாட்டானோ?
திருந்தாம எங்க போயிடுவான்? பூஜா படிக்கிறதுனா செய்ய, அவ எதனாலும் வந்து வந்து சொல்லுவா.
மச்சான், என்ன சூர்யாவை காணல? அவன் வருவான், ஆடி அசைஞ்சு வருவான். நான் வந்துட்டாம்ல. ஏன் சூர்யா மூஞ்சி ஒரு மாதிரி தூக்கி உருன்னு வச்சிருக்கா, என்னாச்சு? காலேஜ்ல த்ரிஷாட்ட பேசினேன்னு சொல்லிட்டு பூஜா வீட்டுல போட்டு கொடுத்துட்டா. எங்க பெரியம்மா கிடந்து என்ன ஒரே திட்டு. அட பக்கி, நீ என்னமா அந்த கர்லிகார் பிள்ளைகிட்ட பேசிட்டு இருக்கா? உனக்கு ஒரு வேலைக்காரர் இல்ல. யார் மச்சான் அந்த அந்த ஒரு மாதிரி முடி லைட்டா சுருண்டு இருக்கும்ல, அந்த பிள்ளையா? அவளே தான், அவளே தான். விட்டு தள்ளு மச்சான், இதுக்கு போட்டு இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கா? நம்ம ஏதாவது கேம் விளையாடுவோமா? மைண்டை ரிலாக்ஸ் ஆக்கு. இனி அந்த பிள்ளைகிட்ட பேசாத. எனக்கு அவளை பார்த்தாலே ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்கா வரும். நீ எப்படிதான் அவள்கிட்ட போய் பேசிட்டு இருக்கியோ? சரி, நம்ம நாலு பேர் தானே இருக்கோம், என்ன கேம் விளையாட முடியும் சொல்லு மச்சான்? பாட்டுக்கு போட்டி வச்சு விளையாடுவோமா? சரி ஓகே, நானும் சூர்யாவும் விஜயும் முத்துமாரியும், சரியா? நான் ஃபர்ஸ்ட் சொல்லட்டா என்ன பாட்டுல வச்சு ஸ்டார்ட் பண்ணணும்னு? எம்ல வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. என்ன முத்துமாரினால தான் எம்ல வச்சு ஸ்டார்ட் பண்ணணுமோ? சரி, இப்ப நீ சொல்லு, என்ன எழுத்துல வச்சு ஸ்டார்ட் பண்ணணும்னு? ஏ, ஓகேவா? அப்ப ஏன்னா மட்டும் ajith வராதோ? ஏன்னா நான் அப்படி சொல்ல, ஏபிசிடி அதில் உள்ள ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏல, அதை வச்சு சொன்னேன். ஆ சரி சரி, உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அப்படிதானே? சரி, நீ முதல்ல ஏ வச்சு பாடு. ஏ வச்சு என்ன பாட்டு மச்சான் இருக்கு?
ஏ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, மச்சக்கல்ல உள்ள கடலப்பருப்பு, fevar வந்தா கொடி சிறப்பு, மயக்க பொடி மாமனார் செருப்பாலடி, முக்குல மூக்க பொடி மூளையில ஏறுது நடி, அட இப்ப வரைக்கும் சுத்தி நின்றா சோலு மாலு. இந்த பாட்டெல்லாம் எப்ப மக்கா வந்து? அதெல்லாம் அப்பப்ப வரும். சரி நீங்க பாடுங்க, நீங்களும் அதே ஏ வச்சு பாடுங்க பாப்போம். உனக்கு மட்டும் தான் பாட தெரியுமா? இப்ப நான் பாட பாரு. ஏ வச்சு தானே? ஆமா, ஏ வச்சு தான், நீ பாடு. ஏன் தங்கச்சிய நாய் கடிச்சிச்சுப்பா, அந்த நாயை விரட்ட போனப்பா, அது தெரு நாயா இல்ல சொறி நாயா? கோபாலு, என் தங்கச்சி நாய் கடிச்சிச்சுப்பா.
அது அம்மைக்கு காலில் கட்டு, பிள்ளைக்கு நாய் கடிச்சிச்சு, என்னது?